ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன் படுகொலை சம்பந்தமா நேற்று பாராளுமன்றத்தில் ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்டிருந்தது. அந்த கேள்விக்கு பதில் சொல்ற மாதிரி ஆளுங்கட்சியினுடைய பிரதம கொறடா நலிந்த ஜயதிஸ்ஸ ஒரு மிக முக்கியமான ஆதாரம் தங்களுக்கு கிடைச்சிருக்கு, தொலைபேசி உரையாடல் கிடைச்சிருக்கிறதா பாராளுமன்றத்தில் நேற்று சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு பின்னால் இருக்கிற சில விஷயங்களை பற்றி இந்த காணொலியில விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் இந்த படுகொலை வழக்கு விசாரணை சம்பந்தமா ஆரம்ப காலத்திலிருந்து குரல் கொடுத்து வரக்கூடிய ஒரு நபர். அதுக்காக பாராளுமன்றத்திலையும் அவர் ஒரு சந்தர்ப்பத்தில் தாக்கப்பட்டிருக்கிறார். நேற்று பாராளுமன்றத்தில் முஜிபுர் ரஹ்மான் ஒரு கேள்வியை முன்வச்சிருந்தார். வசீம் தாஜுதீன் படுகொலை சம்பந்தமான விசாரணையில ஆதாரங்கள் மூடி மறைக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அப்படி ஆதாரங்களை மூடி மறைக்கிறதுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி குற்றம் சாட்டப்படுற சர்ச்சைக்குரிய ஒரு நபருக்கு அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் ஒரு பதவியை கொடுத்திருக்கு. இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்ற கேள்வியை வந்து முஜிபுர் ரஹ்மான் நேற்று பாராளுமன்றத்தில் முன் வச்சிருந்தார். அவர் சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா, அனுரகுமார திசாநாயக்க எதிர்கட்சி உறுப்பினராக இருந்த சந்தர்ப்பத்தில் இலங்கையை உலுக்கி போட்ட அஞ்சு படுகொலைகள் சம்பந்தமா பல உண்மைகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார். வெளிப்படையா சில விஷயங்களை கதைச்சிருக்கிறார். அப்படி கதைச்ச ஒரு நபர் இப்ப ஜனாதிபதி ஆனதுக்கு பிறகு அந்த சர்ச்சைகளோட சம்பந்தப்பட்ட நபருக்கு ஒரு பதவியை எப்படி கொடுக்க முடியும் என்ற கேள்வியை முன் வச்சிருந்தார். குறிப்பா டயலாக் நிறுவனத்தினுடைய முன்னாள் தலைவர் ஹான்ஸ் விஜயசூரிய அவருக்கு இந்த அரசாங்கத்தினுடைய காலப்பகுதியில வந்து ஒரு பொறுப்பு, ஒரு பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. டிஜிட்டல் பொருளாதாரத்துக்கான ஜனாதிபதியினுடைய ஆலோசகர் என்ற பதவி ஹான்ஸ் விஜயசூரியவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா வசீம் தாஜுதீன் படுகொலையில சில ஆதாரங்களை டயலாக் நிறுவனம் மூடி மறைக்கிறதுக்கு மறைமுகமா ஏதோ ஒரு வகையில உதவி செய்தது ஹான்ஸ் விஜயசூரியவுக்கும் அந்த காலகட்டத்தில் ஆட்சியில இருந்த நபர்களுக்கும், அதாவது ராஜபக்சர்களுக்கும் நெருக்கமான தொடர்பு இருந்தது என்ற கருத்தையும் மறைமுகமா முஜிபுர் ரஹ்மான் பாராளுமன்றத்துல சுட்டி காட்டியிருந்தார். என்னன்னு சொன்னா, வசீம் தாஜுதீன் படுகொலையை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முதல்லையும் பல காணொலிகள்ல நாங்க கதைச்சிருக்கிறோம். அந்த கிரைம் சீரீஸை பார்த்தவங்களுக்கு இந்த ஆதாரங்கள் எப்படி மூடி மறைக்கப்பட்டது என்றது தெரியும். முடிஞ்சா லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன்ல நான் திரும்பவும் கொடுக்குறேன், பார்க்காதவங்க அதை கட்டாயம் பாருங்க. இப்போ வசீம் தாஜுதீன் படுகொலையில மறைக்கப்பட்டிருக்கிற உண்மைகள் என்னன்னு சொல்லி ஒரு முழுமையான புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். வசீம் தாஜுதீன் படுகொலை நடந்ததுக்கு பிறகு அவருடைய முதலாவது பிரேத பரிசோதனை அறிக்கையை தயாரிச்ச அந்த காலகட்டத்தில் கொழும்பு சட்ட மருத்துவ அதிகாரியா இருந்த ஆனந்த சமரசேகர, அது மாதிரி சீனியர் டிஐஜி அனுர சேனநாயக்க, இந்த ரெண்டு நபர்களும் சர்ச்சைக்குரிய நபர்கள். இதுல அனுர சேனநாயக்க இப்ப உயிரோடவே இல்லை. இதுல ஆதாரங்களை மூடி மறைக்கிறதுக்கு அனுர சேனநாயக்க முயற்சி எடுத்தார், தலையீடு செய்தார் என்ற குற்றச்சாட்டு அவர் மேல சுமத்தப்பட்டிருந்தது. இதை தவிர சட்ட மருத்துவ அதிகாரி ஆனந்த சமரசேகர மேலையும் ஆதாரங்களை மூடி மறைக்கிறதுக்கு முயற்சி எடுத்தார், போலியான ஒரு பிரேத பரிசோதனை அறிக்கையை முதல்ல சமர்ப்பிச்சார் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. சீனியர் டிஐஜி அனுர சேனநாயக்கவுக்கும் சட்ட மருத்துவ அதிகாரியா இருந்த ஆனந்த சமரசேகரவுக்கும் இடையில ஒரு தொடர்பு இருந்தது. ரெண்டு பேரும் அடிக்கடி தொலைபேசி மூலமா உரையாடி இருக்கிறாங்கன்ற கருத்துக்களும் ஊடகங்கள்ல செய்தியா வெளியாகி இருந்தது. இதை ஆதாரபூர்வமா நிரூபிக்கிறதுக்காக அந்த காலகட்டத்துல ஒரு ஆட்சி மாற்றம் நடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பிறகு ஆட்சி மாற்றம் நடந்து இந்த விசாரணைகள் திரும்பவும் ஆரம்பிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் டயலாக் நிறுவனத்திட்ட ஒரு கோரிக்கையை முன் வச்சிருந்தது, ஒரு வேண்டுகோளை முன்வைக்குது. இந்த ரெண்டு பேருடைய தொலைபேசி உரையாடல்கள், அவர்களுடைய தொலைபேசி தரவுகள் உடனடியாக தரப்படணும் என்று சொல்லி கேட்கப்பட்டிருந்தாலும் அந்த காலகட்டத்தில் டயலாக் நிறுவனத்தினுடைய தலைவராக பதவி வகிச்ச இப்ப இந்த ஆட்சி காலகட்டத்தில் டிஜிட்டல் பொருளாதாரத்துக்கான ஆலோசகர் என்ற பதவி கொடுக்கப்பட்டிருக்கிற ஹான்ஸ் விஜயசூரிய அதை மூடி மறைக்கிறதுக்கு முயற்சி எடுத்தார். இவர் ராஜபக்சக்களுக்கு சார்பான ஒரு நபர் என்ற குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருந்தது. நேற்று பாராளுமன்றத்திலேயும் இதே குற்றச்சாட்டை முஜிபுர் ரஹ்மான் திரும்பவும் முன் வச்சிருந்தார். இதுக்கு ஆளுங்கட்சியினுடைய பிரதம கொறடா நலிந்த ஜயதிஸ்ஸ ஒரு பதில் கொடுத்திருந்தார். ஹான்ஸ் விஜயசூரிய என்ற தனிநபர் மேல தாக்குதல் நடத்துற மாதிரி சில கருத்துக்கள் பாராளுமன்றத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அவர் எந்த விதமான சலுகைகளும் சம்பளமும் இல்லாம அதெல்லாம் தூக்கி எறிஞ்சு கொண்டு ஒரு சேவை நோக்கத்துல இந்த பதவி ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்ற மாதிரியான கருத்தை ஆளுங்கட்சியினுடைய பிரதம கொறடா நேற்று பாராளுமன்றத்தில் சொல்லியிருந்தார். இதையும் தாண்டி அவர் சொன்ன ஒரு மிக முக்கியமான விஷயம்தான், அப்படி மூடி மறைக்கப்பட்டதா சொல்லப்பட்ட தொலைபேசி உரையாடல்கள், தொலைபேசி தரவுகள் எல்லாமே தங்களுக்கு இப்ப கிடைச்சிருக்கு என்ற கருத்து ஆளுங்கட்சியினுடைய பிரதம கொறடா நேற்று பாராளுமன்றத்தில் சொல்லியிருந்தது மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஆனா இதுக்கு பதில் சொல்ற மாதிரி முஜிபுர் ரஹ்மான் என்ன சொன்னாருன்னு சொன்னா, இந்த தொலைபேசி உரையாடல்கள் தரவுகள் இப்ப புதுசா கிடைச்சதா பழைய தரவுகளை தான் ஆளுங்கட்சியினுடைய பிரதம கொறடா சொல்றாரா இல்லையான்றது தெரியாது. ஆனா முஜிபுர் ரஹ்மானுடைய கருத்துப்படி ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு காலகட்டத்துல மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியா இருந்த சந்தர்ப்பத்துல மங்கள சமரவீர, ராஜித சேனாரத்ன இந்த மாதிரியான சில நபர்கள் எல்லாம் டயலாக் நிறுவனத்தினுடைய முக்கியஸ்தர்களை கூப்பிட்டு ஒரு அச்சுறுத்தல், ஒரு அழுத்தம் விடுத்தாங்கன்ற மாதிரியான கருத்தை வந்து அவர் நேற்று பாராளுமன்றத்தில் சொல்லியிருந்ததை பார்க்க முடிஞ்சது. இந்த தொலைபேசி தரவுகள், தொலைபேசி உரையாடல்கள் அரசாங்கத்துக்கு விசாரணைகளுக்காக ஒப்படைக்கப்படாட்டி டயலாக் நிறுவனம் தடை செய்யப்படும் என்ற மாதிரியான ஒரு அழுத்தம் விடுக்கப்பட்டது. அதுக்கு பிறகுதான் அந்த காலகட்டத்தில் இந்த தொலைபேசி தரவுகள் எல்லாம் கொடுக்கப்பட்டது என்ற மாதிரியான கருத்தை முஜிபுர் ரஹ்மான் சொல்லியிருந்தார். ஆனால் ஆளுங்கட்சியினுடைய பிரதம கொறடா நலிந்த ஜயதிஸ்ஸவினுடைய கருத்துப்படி புதுசா ஏதோ தகவல் கிடைச்ச மாதிரியான கருத்தையும் சொல்லியிருக்கிறார். அதை பற்றின ஒரு தெளிவான தகவல் கிடையாது. ஆனால் ஒரு தொலைபேசி தரவு, தொலைபேசி உரையாடல் சம்பந்தமான விஷயம் அரசாங்கத்திட்ட இருக்கு, அதை விசாரணைகளுக்காக பயன்படுத்த முடியும் என்றதை இந்த அரசாங்கமும் ஏற்றுக்கொண்டிருக்கு. இந்த விசாரணைகளை பொறுத்த வரைக்கும் இந்த தொலைபேசி உரையாடல் என்றது மிக முக்கியமானது. ஆனந்த சமரசேகர எப்படி பிரேத பரிசோதனை அறிக்கையை போலியா தயாரிச்சார், சீனியர் டிஐஜி ஆனந்த சமரகோனுக்கு எப்படி அழுத்தம் விடுத்தார், ரெண்டு பேருக்கும் இடையிலான உரையாடல் என்ன பேசப்பட்டது என்ற விஷயங்களை எல்லாம் இந்த தொலைபேசி தரவுகள் மூலமா கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதை தவிர ராஜபக்சக்களினுடைய தொடர்புகள் சம்பந்தமான விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்கும் இந்த தொலைபேசி உரையாடல் என்றது மிக முக்கியமானது. ராஜபக்சக்களினுடைய சாரதியா செயற்பட்டு, அதுலேயும் குறிப்பா ஷிரந்தி ராஜபக்சவினுடைய சாரதியா செயற்பட்ட ஒரு நபர் வந்து இந்த படுகொலையோட நேரடியாக சம்பந்தப்பட்டிருக்கிறார். இராணுவத்தினுடைய முன்னாள் உறுப்பினர், ஜனாதிபதி பாதுகாப்பு படைப்பிரிவினுடைய ஒரு உறுப்பினர் என்றதும் ஊடகங்களில் வெளிவந்த செய்தி, சிஐடி குற்றம் சாட்டின ஒரு விஷயம். அந்த நபர் இந்த படுகொலை நடந்த இடத்துக்கு போயிருக்கலாம் என்று சொல்லி சந்தேகிக்கப்பட்டிருந்தது. அதை கண்டுபிடிக்கிறதுக்கும் இந்த தொலைபேசி உரையாடல் என்றது மிக முக்கியமானது. இதை தவிர இந்த படுகொலை நடந்த நாள் அன்றைக்கு இரவு ஜனாதிபதி செயலகத்திலிருந்தும் தொலைபேசி அழைப்புகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற தகவல்கள் வெளிவந்திருந்தது. ஜனாதிபதி செயலகத்திலிருந்து ரெண்டு வாகனங்கள்ல சில நபர்கள் வெளியேறி போனாங்கன்ற தகவல் வெளிவந்திருந்தது. இதெல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த தொலைபேசி உரையாடல்கள், தொலைபேசி தரவுன்றது மிக முக்கியமானது. இப்ப ஆளுங்கட்சி சொல்லி இருக்கிற மாதிரி எந்த தகவல் கிடைச்சிருக்குன்றதை பற்றின ஒரு தெளிவான தகவல் கிடையாது. ஆனா இந்த ஆதாரங்களை மூடி மறைக்கிறதுக்கு முயற்சி எடுத்த ஒரு நபர், சர்ச்சைக்குரிய நபருக்கு எப்படி பதவி கொடுக்கப்பட்டிருக்கலாம் என்ற கேள்வியை தான் முஜிபுர் ரஹ்மான் பாராளுமன்றத்தில் முன் வச்சிருக்கிறார். அதுக்கான ஒரு தெளிவான பதிலையும் இந்த அரசாங்கம் கொடுக்க வேண்டியது கட்டாயமானது. என்னன்னு சொன்னா, கடந்த காலத்துல வந்து இதுக்கு முதல் இந்த படுகொலை நடந்த காலத்துல இருந்தே இந்த படுகொலையோட சம்பந்தப்பட்ட சாட்சியங்களை மூடி மறைக்கிறதுக்கு பல சந்தர்ப்பங்கள்லையும் முயற்சி எடுக்கப்பட்டிருக்கு. அது ராஜபக்சக்களினுடைய ஆட்சி காலகட்டமாக இருக்க முடியும். அதுக்கு பிறகு ஆட்சி மாற்றம் நடந்ததுக்கு பிறகும் கூட ஆதாரங்களை மூடி மறைக்கிறதுக்கு பல சந்தர்ப்பங்கள்லையும் முயற்சி எடுக்கப்பட்டிருக்கு. இந்த படுகொலைகள் செய்த நபர்கள் இவங்க தான் என்று சொல்லி ஒரு தரப்பு மேல குற்றம் சாட்டப்படுது. அது விசாரணைகள்ல நிரூபிக்கப்பட வேண்டியிருக்கு. அந்த குற்றச்சாட்டை எதிர்நோக்கின தரப்புகள் தங்களுடைய ஆட்சி காலகட்டத்தில் தங்கள் மேல ஒரு குற்றச்சாட்டு சுமத்தப்படுதுன்னு சொன்னா அந்த குற்றச்சாட்டை சரி செய்யறதுக்கான ஏதாவது நடவடிக்கையை எடுத்திருக்க முடியும். தாங்க நிரபராதிகள் என்று சொன்னா ஒரு படுகொலை நடக்குது, அதுவும் பட்டப்பகல்ல சில படுகொலைகள் நடக்குது, அதியுயர் பாதுகாப்பு வலயத்துல சில படுகொலைகள் நடக்குது. அப்ப தங்களுடைய ஆட்சி காலகட்டத்துல கொலையாளிகள் இல்லாம எப்படி கொலை நடந்தது என்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த சந்தர்ப்பத்தில் இந்த நபர்கள் முயற்சி எடுத்திருப்பாங்களா இருந்தா அவங்க மேல திரும்பவும் குற்றச்சாட்டுகள் சுமத்த வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்காது. இந்த குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுறதுக்கு ஏராளமான காரணங்கள் இருக்கு. அதை நிரூபிக்கிறதுக்கான பல விஷயங்களை சிஐடி குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஏற்கனவே கண்டுபிடிச்சிருக்கு. உண்மையை சொல்ல போனா நல்லாட்சி என்று சொல்லப்படுற ரணில் மைத்ரி ஆட்சி காலகட்டத்தில் வசீம் தாஜுதீன் படுகொலை உட்பட இன்னும் சில விசாரணைகள் முடிவுக்கு வந்திருந்தது. வழக்கு விசாரணையும் கூட முடிவுக்கு வரக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருந்தது. ஆனா ரணில் விக்ரமசிங்க ரணில் ராஜபக்ச என்று சொல்றதுக்கு காரணம் இல்லாம இல்லை, அவருடைய ஆதரவாளர்கள் இதை நிராகரிக்க முடியும். ஆனா ராஜபக்சக்களோட இருந்த நட்பு காரணமாக தான் இந்த விசாரணைகளை திசை திருப்பினார், மழுங்கடிச்சார் என்ற ஒரு குற்றச்சாட்டு ரணில் விக்ரமசிங்க மேல இருக்கு. இது சாதாரண நபர்கள் முன்வைக்கிற குற்றச்சாட்டு கிடையாது. ரணில் விக்ரமசிங்கவினுடைய அரசாங்கத்துல அமைச்சு பதவிகளை வகிச்ச நபர்களே இந்த குற்றச்சாட்டுகளை வந்து பகிரங்கமா சுமத்தி இருக்கிறாங்க. ராஜபக்சக்களை காப்பாற்றுறதுக்காக தான் இந்த விசாரணைகள் மழுங்கடிக்கப்பட்டது. இல்லாட்டி நல்லாட்சி காலகட்டத்திலேயே இந்த விசாரணைகள் முடிவுக்கு வந்திருக்கும், கொலையாளிகள் குற்றவாளிகள் தண்டிக்கப்படக்கூடிய சூழல் உருவாகி இருக்கும் என்று சொல்லி அந்த காலகட்டத்தில் அமைச்சு பதவிகளை வகிச்ச பல நபர்கள் பகிரங்கமா தொலைக்காட்சி விவாதங்களையும் கூட சொல்லியிருக்கிறாங்க. எப்படியா இருந்தாலும் இது கடந்த காலங்களில் நடந்த விஷயம். இப்ப அனுரகுமார திசாநாயக்க தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆட்சி காலப்பகுதியில் இந்த மாதிரியான படுகொலைகளுக்கு நீதி கிடைக்கணும் என்றதுதான் மக்களினுடைய எதிர்பார்ப்பு. இந்த ஆட்சி காலகட்டத்தில் இந்த மாதிரியான படுகொலைகளுக்கு நீதி கிடைக்காட்டி வேற எந்த ஒரு ஆட்சி காலத்திலையும் இந்த படுகொலைகளுக்கு நீதி கிடைக்கும் என்று சொல்லி கடைசி வரைக்கும் எதிர்பார்க்க முடியாது. மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றதுக்கு இந்த அரசாங்கம் கடுமையான பிரயத்தனத்தை மேற்கொள்ள வேண்டியிருக்கு. சட்ட நடவடிக்கை எடுத்து குற்றவாளிகளை நீதிமன்றத்தின் முன்னால நிறுத்தி சிறையில் அடைக்க வேண்டியது கட்டாயமானது. இந்த ஆட்சி காலத்துல இது நடக்காட்டி வேற எந்த காலத்திலையும் நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.